அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கி.ராஜநாராயணன் அவர்களின் சிறுகதை வால் நட்சத்திரம். ஜானா, ஆமா ஜானா ஜாவண்ணா. ஹம். ஜானு உடம்பை குலுக்கி விடுவித்துக் கொண்டாள். இவள் எனக்கு மச்சினி. கம்மங்கதிரை கண்டா கை சும்மா இருக்காது, மாமன் மகளை கண்டா வாய் சும்மா இருக்காது என்பது சொலவடை சொல். ஆனால் சொன்னவன் சரியாகச் சொல்லலை. மாமன் மகளை கண்டா கை சும்மா இருக்காது என்று சொல்லியிருக்கணும். ஜானுவின் அக்கா சாருவை நான் கல்யாணம் கட்டிக்கொண்ட போது இவள் இம்புட்டு பிள்ளையாகத்தான் இருந்தாள். பெண் வளர்ச்சி பசலை கொடி என்பார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் என்கிறது இதுகளுக்குத்தான் செல்லும். கேட்டவர்களுக்குத்தான் தெரியும் சோளப்பயிரின் வளர்ச்சி. மத்தியான வெயிலில் செழித்த சோளப்பயிருக்குள் தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கும் போது பயிர் குருத்தை இலை விரிக்க வெளியே தள்ளும் சத்தம் நெருக் நெருக்கென்று கேட்கும். நேற்று பார்த்த பயிர் என்று ஒரு ஒட்டை வளர்ந்திருக்கும். பயிருக்கு பக்கத்தில் போனால் ஒருவித சாராய நெடி வீசும். இந்த பெட்டை பிள்ளைகளும் அப்படித்தான். அதுகளுக்கென்று ஒரு வளர்ச்சி, அதுகளுக்கென்று ஒரு நெடி. ஜானு சுண்ட காய்ச்சிய பாலின் ஆடையின் நிறம் கொண்டவள். அவளுடைய நகங்கள் இளஞ்சிவப்பு அரளிப்பூவின் நிறம் மாதிரி இருக்கும். மஞ்சள் பூசிய விரல்களில் பாதி வரை மருதாணியின் செம்மை படர்ந்து இருப்பதால் அவைகள் பார்ப்பதற்கு கார்த்திகை பூ இதழ்கள் போல் இருக்கும். தனிமையில் சிக்கும் போதெல்லாம் அவள் இடுப்பை நோண்டாமல் இருக்க முடியாது என்னால். பித்தளை குடத்தின் கழுத்து மாதிரி அப்படி ஒரு அமைப்பான இடுப்பு. அவள் என் நோண்டுதலை வேண்டாத மாதிரியும் இருக்கும், விரும்புகிற மாதிரியும் இருக்கும். எங்கள் ஊர் கண்ணன் பிறப்பு திருவிழாவில் விளையாடும் உரி மாதிரி ஏமாற்றி சிரிப்பாள். இந்த சிரிப்புக்காகவே அவளை நெருங்குவது உண்டு. வர்ணிக்க வார்த்தைகள் இல்லாத அப்படி ஒரு சிரிப்பு, மாயச் சிரிப்பு. ஒரு நாள் சாருவும் அவளது அம்மாவும் ஊஞ்சலில் அமர்ந்து கொண்டு, ஜானு சீக்கிரம் உட்கார்ந்து விடுவாள் போல் இருக்கே என்று சொல்லிக் கொண்டிருப்பதை மாடிப்படியில் இறங்கி வரும்போதே கேட்டேன். அவர்கள் என்னை பார்க்கவில்லை.
அவர்கள் எதிரே உட்கார்ந்து முல்லை அரும்புகளை தொடுத்து கொண்டிருந்த ஜானு பார்த்து விட்டாள். அப்போது அவர்களுக்கு தெரியாமல் ஒரு சிரிப்பு சிரித்தாள். அவளுடைய சிரிப்பும் அவளோடு வளர்ந்து கொண்டே வருகிறது. பிறந்த மேனியாக தங்க அரைஞான் கொடி மட்டும் இடையில் மின்ன தவழ்ந்து கொண்டே என்னை பார்த்து சிரித்து கொண்டே வந்தது. அரைஞான் கொடியில் அரசிலை மட்டும் தொங்க அண்ணாந்து சிரித்து கொண்டே ஓடி வந்து என் முழங்காலை கட்டிக்கொண்டது. இடுப்பில் பட்டுப்பாவாடை மட்டும், மேலே வெறும் உடம்பு, கையில் முழக்கரும்பு, பற்களுக்கிடையில் கரும்பு துண்டு. பற்களின் வெண்மையோடு போட்டியிட சாறு சொட்டும் வாயோடு சிரித்து கொண்டே இரண்டு கைகளை அகலித்து ஒரு காலை மடக்கி நொண்டியடித்துக் கொண்டே என்னை நோக்கி வந்து என் இடுப்பை கட்டிக்கொண்டது. நீல நிற குட்டை பாவாடை, வெண்ணிற மேல் சட்டை, கையில் அலுமினிய புத்தக பெட்டி. நாணம் வேண்டாத அந்த வயசில் என்னை கண்டதும் நாணத்தோடு சிரித்து கொண்டே விலகி கடந்து பள்ளிக்கூடம் போனது. பின்னொரு நாள் பள்ளி விட்டு தெருவில் சேக்காளிகளுடன் வரும்போது என்னை பார்த்துவிட்டு தரையை நோக்கி சிரித்து கொண்டே அவர்களுடன் பேசிக்கொண்டு சென்றது. ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்குள் நுழைகின்றேன். திண்ணையில் சாருவும் அவளுடைய அம்மாவும் இருக்கிறார்கள். வலது பக்கம் மதிர்ச்சுவரை ஒட்டிய கதவில்லாத குளிப்பறையில் குளித்துக் கொண்டிருப்பது ஜானுதான் என்று தெரிந்தே அங்கு போனேன். ஐயோ வராதீங்கோ, இங்கே நான் குளிச்சிட்டு இருக்கேன் என்று கூக்குரல் இடுகிறாள். அவள் அப்படி சொன்னதே எனக்கு ஒரு தைரியம். ஆமாம், நீ பெரிய மனுஷி, குளிச்சுக்கிட்டு இருக்கே, வரப்படாது என்று சொல்லிக்கொண்டே அவளை நெருங்குகிறேன். திண்ணையிலிருந்து பெரிதாகச் சிரிக்கும் இரண்டு பெண் குரல்கள் கேட்கிறது. ஜானுவின் பெண் வளர்ச்சியை இந்த கால்வாய் கண்கள் தொடர்ந்து கவனித்து வந்திருக்கின்றன. அரை நெல்லிக்காய், தெல்லுக்காய், பாதி எலுமிச்சம்பழம், பணியாரம், வட்டுக்கருப்பட்டி. கடுமையான கோடை காலத்தில் ஒரு நாள் மத்தியானம் சாருவும் நானும் பரமபத சோபனம் விளையாட்டில் மூழ்கி இருந்தோம். சாருவின் வீட்டு ஏகாலி வந்து நின்றான். கரிய நிறம், நெடிய உருவம், சலவை அங்கவஸ்திரத்தால் தலையில் கட்டிய லெஞ்சி, தண்ணீரில் நின்று கொண்டே துணிகளை வெளுப்பதால் நேர்ந்த கால்களிலும் கைகளிலும் தண்ணீர் பத்து, கைகளை கட்டிக்கொண்டு புன்னகையோடு கூடிய பவ்யம். சின்னம்மா ருது ஆயிட்டாங்க, மங்கள செய்தி கொண்டு வந்தவனுக்கு சாரு வழமைப்படி அரை ரூபாய் நாணயமும் வெற்றிலை பாக்கும் வைத்து கொடுத்தனுப்பினாள். நாங்கள் கருப்பட்டியும் நல்லெண்ணையும் கதலி வாழைப்பழமும் கொண்டு போனோம். அங்கே வீட்டின் பின்புறத்தில் கம்மந்தட்டையினால் ஒரு சிறிய பர்ணகசாலை போல வேய்ந்து கொடுத்த குடிசைக்குள் ஜானு உட்கார்ந்து இருந்தாள். குடிசையின் வாசலில் குறுக்காக ஒரு உலக்கையை போட்டிருக்கிறார்கள். அவள் கையில் ஒரு இரும்பு சிணுக்கு வலியை பிடித்து கொண்டிருந்தாள். நான் போய் நின்றது பார்க்காதது போல பார்த்தாள். ஒரு அந்நியமாகிவிட்ட பார்வை. எனக்கு நா எழவில்லை. எனக்குள் இப்படி சொல்லிக் கொண்டேன், பாவா வந்திருக்கிறேன். அவளுடைய முகத்தில் எந்தவித சலனமும் குறுஞ்சிரிப்பும் கூட இல்லை. பின்பக்கம் திரும்பி பார்த்தேன். எல்லோருமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவள் எங்கே? என் ஜானாவை காணோம். மீண்டும் குடிசையில் பார்க்கிறேன். வாசலில் குறுக்கே அங்கே உலக்கை போடப்பட்டிருக்கிறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.